அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே அல்லாஹ் தாலா சிறப்பித்து சொன்ன சிறந்த பத்து நாட்களில் இருக்கும். அதாவது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் அப்படிங்கிறது சாதாரணமான நாட்கள் கிடையாது. இந்த நாள் மிக மிக முக்கியமான நாள். ஏன்னா அல்லாஹ் தாலா இந்த பத்து நாட்களின் மீது சத்தியம் பண்ணி சொல்கிறான், இந்த நாட்கள் சிறப்பானது அப்படின்னு. இன்னும் இந்த நாட்களில் நம்ம எல்லோருமே அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். பாவங்களை விட்டு நம்ம விலகி இருக்கணும். இன்றைய தினம் துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை ஏழு புதன்கிழமையில இருக்கோம். இன்றைக்கு நாம் செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். மகத்தான ஏழு கலிமாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்ட உடனேயே யோசிக்காம நீங்கள் இந்த ஏழு திக்ரையும் நீங்கள் ஓதுங்க. இந்த நாளின் பரக்கத் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அனைத்து நலன்களையும் அனைத்து அருட்பாக்கியங்களையும் கொடுப்பான். இன்னும் உங்களுடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், சோதனைகள் அனைத்தையுமே அல்லாஹ் தாலா லேசாக்கிடுவான். எனவே நம்பிக்கையோடு இந்த அமலை செய்யுங்க. இந்த ஒரு திக்கரை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஏழுமே சிறந்த களிமாக்கள். இதிலிருந்து ஒரு களிமாவை எடுத்து நம்ம துவா கேட்டாலே அல்லாஹ் தாலா நமது துவாவை உடனடியாக அங்கீகரித்து கொடுப்பான். இந்த ஏழையும் அதுவும் புனித நாள் அப்படின்னு அல்லாஹால சொல்லப்பட்ட நாளில் நம்ம கேட்கும்போது உடனுக்குடன் கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களில் நிறைய அமல்களை தேடி பிடிச்சு செய்யுங்க. அதுலேயும் இந்த அமல் இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு ஓதுங்க. இந்த நாளின் பரக்கத் கொண்டு அல்லாஹாலா நிமிடங்களில் உங்களுடைய துவாக்களை அங்கீகரித்து கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதற்காக ஓதுறீங்களோ அதற்கான நற்செய்தி உங்களை தேடி வரும். இப்போது அந்த கலிமாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட் கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். முதலாவது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன். இந்த கலிமாவினுடைய சிறப்பு நம்மள பலருக்குமே தெரியும். இதை சொன்னோம் அப்படின்னா நாலு சிறந்த பாக்கியங்கள் நமக்கு கிடைக்குது. முதலாவது, கபருடைய வேதனையிலிருந்து நம்மளை பாதுகாக்குது. சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுது. வறுமை மற்றும் கஷ்டத்தினுடைய பிடியிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. மற்றொன்று, செல்வத்தை பறக்கத்தான் நமக்கு கொடுக்குது. எனவே இந்த கலிமாவையும் நீங்கள் ஓதிக்கோங்க. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனே உண்மையான தெளிவான அரசனாக இருக்கிறான். அடுத்தது லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனே சங்கையான உயர்ந்தவனாக இருக்கிறான். இந்த கலிமாவிற்கும் ஏராளமான சிறப்பு இருக்கு. அடுத்தது லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹையுல் ஹலீம்.
வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனே அறியக்கூடிய என்றும் உயிருள்ளவனாக இருக்கின்றான். அடுத்தது லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹினுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள். இந்த கலிமாவினுடைய சிறப்பு நம்ம சொல்லி தான் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னா வானம் பூமியை நிரப்பக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா நன்மைகளை கொடுக்குறான். இந்த கலிமா இல்லை அப்படின்னா நம்ம இல்லை. இதை வார்த்தையை மட்டும் நீங்கள் ஒரு முறை சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேளுங்க, பறவைகளுக்கு ரிசுக் அளிப்பது போல உங்களுக்கும் அல்லாஹ் ரிசுக் அளிப்பான். உங்களுடைய தேவைகளையும் அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான். அடுத்தது லா இலாஹ இல்லல்லாஹு ரஹ்மானுர் ரஹீம். வணக்கத்திற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவனே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனாக இருக்கின்றான். இந்த திக்ரை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். இதை மூன்று முறை சொன்னாலே அல்லாஹ் தாலா ஒரு வானவரை நியமித்து நம்முடைய துஆவிற்கு உடனுக்குடன் பதில் தர்றான். அடுத்தது லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம். வணக்கத்திற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவனே மகத்தான அர்ஷுடைய ரப்பாக இருக்கின்றான். இதில் ரப் அப்படிங்கிற வார்த்தையும் இருக்குது. இந்த ரப்புல் அர்ஷில் அலீமுக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. ஏன்னா மகத்தான அர்ஷனுடைய ரப்பு அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் தாலா மகிழ்ச்சியோடு நம்ம கேட்குறத தருவானா. இது எல்லாமே இந்த ஏழு கலிமாக்களுமே அல்லாஹ்விற்கு பிடித்தமானது. அடுத்தது ஏழாவதாக லா இலாஹ இல்லல்லாஹு ரப்பு சமாவாத்தி வல்லர்லி ஒரு ரப்புல் அர்ஷில் அலீம். வணக்கத்திற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவனே வானம் பூமியினுடைய ரப்பாக இருக்கின்றான், இன்னும் மகத்தான அர்ஷினுடைய ரப்பாக இருக்கின்றான். எப்படிப்பட்ட கலிமாக்கள் பாருங்க. இந்த வார்த்தைகள் எல்லாம் அல்லாஹ்விற்கு பிடித்தது. இந்த வார்த்தையை சொல்லி அழைக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா மகிழ்ச்சியோடு நமது தேவைகளை நமக்கு கபூலாக்கி தருவான். நம்முடைய சிரமங்களை எல்லாம் லேசாக்குவான், நம்முடைய கஷ்டங்கள் கவலைகளை எல்லாம் தூரமாக்குவான். எனவே இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த ஏழு திருக்கலிமாவையும் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு தொடங்கக்கூடிய ஏழு கலிமாக்களையும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் எப்படியாவது நீங்கள் வெறும் பத்து முறை ஓதிடுங்க. ஒவ்வொன்றையும் பத்து முறை திக்ரு செய்யுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேளுங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் சில மணி நேரங்களில் இதற்கான நற்செய்தியும் இந்த அமலுக்குரிய பதிலும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே மகத்துவமானது, ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது கிடையாது. அந்த அளவு சிறப்பு மிகுந்த திக்ருகள். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இதை ஓதுங்க, மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தேடி வரும். நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கலாம். எனவே இந்த சிறந்த ஏழு திக்ருகளையும் இன்றைய தினம் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.